கண்ணின் மணி போல நம்மை காத்து வரும் இறைவன் நம் இறைவன். நம் அணு அன்று அனுதின வாழ்வில் அருகில் நின்று நம்மை தேற்றுபவர் நம் தாய் மரியா. அன்னையின் பெயராலும் ஆண்டவரின் பெயராலும் மீண்டும் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, சிறுவன் ஒருவன் தான் பல நாட்கள் சேர்த்து வைத்திருந்த உண்டியலை எடுத்து உடைத்தான். அந்த உண்டியலுக்குள் இருந்த காசை எடுத்து எண்ணினான். ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை எண்ணினான், எவ்வளவு சரியாக இருக்கிறது என்று. எண்ணி முடித்தான். எண்ணியதை எடுத்தான். அவன் பையுக்குள் வைத்து அங்கு ஒரு கடைக்கு சென்றான். கடையில் பலர் நின்று கொண்டிருந்தனர் பொருள் வாங்க. இவனும் அவர்கள் வரிசையில் நின்றான். இவன் முன் வந்த போது கடையில் இருந்த அவர், தம்பி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர், எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும் என்று கேட்டான். அந்த கடைக்காரர் ஒரு மாதிரி பார்த்தார். அற்புதமா என்று. ஆம், எனக்கு அற்புதம் வேண்டும். அதற்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நான் எடுத்து வந்திருக்கின்றேன், கண்டிப்பாக எனக்கு அந்த அற்புதம் வேண்டும் என்றான். அந்த கடைக்காரர் அவனிடம், இந்த கடையில் அற்புதமெல்லாம் விற்பதில்லை என்றார். அதை அவன் கேட்டு வியந்தான். அருகில் ஒருவர் நன்றாக உடை உடுத்தி சற்று உயரமாக இருந்தவர் அமர்ந்திருந்தார். அவர் எழுந்து அந்த பையனிடம், தம்பி, உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு அற்புதம் வேண்டும் என்றான். எந்த மாதிரி அற்புதம் வேண்டும் என்று கேட்டார். அவன், எனக்கு தெரியாது, ஆனால் டாக்டர் சொல்லிவிட்டார், என்னுடைய தங்கை உடல்நிலை குறைவாக இருக்கின்றார், என் தங்கையின் தலையில் தலைக்குள் ஏதோ வளர்கின்றதாம், அதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார், எனவே எனக்கு அற்புதம் வேண்டும் என்றான். ஏன் கேட்கின்றாய் என்று சொன்ன உடனே, எங்களுடைய தாய் என்னுடைய தாய் டாக்டர் சொன்னதை கேட்டு, இவ்வளவு பெரிய அறுவை சிகிச்சை செய்ய நம்மால் முடியாது, நம்மிடம் பணம் இல்லை, அற்புதத்தால் தான் நடக்கும் என்றார். எனவே இவன் அதை நம்பிக்கொண்டு கடைக்கு போய் அற்புதத்தை வாங்கி வருகின்றேன் என்று கடைக்கு வந்திருக்கின்றான். இதை கேட்ட அந்த நபர் அவனை பார்த்து, சரி, காசு கொண்டு வந்திருக்கின்றாயே, எவ்வளவு கொண்டு வந்திருக்கின்றாய் என்று கேட்டார்.
நான் வைத்திருந்த என அனைத்தையும் கொண்டு வந்திருக்கின்றேன், மொத்தம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் இருக்கிறது என்றான். அது மட்டும் போதவில்லை என்றால் நான் கண்டிப்பாக தேவையானதை கொடுத்து விடுகின்றேன் என்று உறுதியாக கூறினான். என்ன அற்புதம் என்று உனக்கு தெரியாது என்று சொன்ன கேட்டவுடனே அவன் கண்களில் நீர் மல்கியது. இருப்பினும் தன் சகோதரிக்காக செய்ய அவர் காத்திருக்கின்றார். அந்த நபர் அவரை பார்த்து, சரி வா, எத்தகைய அற்புதம் வேண்டும் என்று வீட்டில் போய் பார்க்கலாம் என்று அவனை அவனுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவர் வேறு யாரும் இல்லை, ஒரு பிரபலமான மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை கொடுக்கும் ஒரு டாக்டர். யாருக்கும் தெரியாது, அந்த சிறுவனுக்கும் தெரியாது. வீட்டிற்கு சென்றார். வீட்டில் டாக்டர் சொன்னதையெல்லாம் கேட்டு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அந்த சகோதரியை தன்னுடைய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அனைத்தும் இலவசமாக அறுவை சிகிச்சை செய்து முடித்தார். சில நாட்கள் கழிந்து அந்த சகோதரி குணம் பெற்று வீட்டிற்கு வந்தார். அப்போது அந்த தாய் மகிழ்ச்சியுடன் இதையெல்லாம் கண்டு மகிழ்ச்சியுடன், உண்மையிலே அற்புதம் நடந்துவிட்டது என்றார். இந்த சகோதரன் இன்னும் கூட தான் கொடுத்த நூற்றி அறுபது இருபத்தி ஐந்து ரூபாயில் தான் அந்த அற்புதத்தை நான் வாங்கிவிட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்தான். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, வல்லமை மிக்க வடவல்லை அன்னையினிடம் நீங்கள் அற்புதத்தை வாங்க வந்திருக்கின்றீர்கள். எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீர்கள்? கையையோ அல்லது பையையோ தான் தேட வேண்டும். ஆண்டவரிடம் நாம் காசு கொடுத்த அற்புதத்தை கேட்டு வரவில்லை. நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையில் நம்பிக்கைக்கு விலை இல்லை, நம்பிக்கையின் விலை இல்லை. ஆழ்ந்த நம்பிக்கையில் நாம் அன்னையிடம் வந்திருக்கின்றோம். இது கண்டிப்பாக நடக்கும். பிறகு வீட்டிற்கு சென்றால் தான் அற்புதம் நிகழ்ந்து விட்டது என்று நாம் சொல்ல முடியும். அத்தகைய ஆழமான உறுதியுள்ள நம்பிக்கையோடு அன்னையின் திருத்தலம் வந்திருப்போரே, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுங்கள், அனைத்தும் நடக்கும். தன்னிடம் நம்பிக்கை வைத்திருப்போரை ஒரு நாளும் அவர் கைவிடுவதில்லை. நம்பிக்கையோடு வாழுங்கள், வாருங்கள், நம்பிக்கையோடு வாழுங்கள் என்று மீண்டுமாக இந்த புனித திருத்தலத்தில் அன்னை நமக்கு உறுதியளிக்கின்றார். ஏனென்றால் அவரிடம் நாம் நமது கோரிக்கைகளை சமர்ப்பித்தால், இது நடக்கும் என்று நம்பினால் அதை அவர் நடத்தி காட்டுவார் தக்க சமயத்தில். எனவேதான் அன்னையிடம் நாம் வந்திருக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் ஒரு முக்கிய கருத்தை நமக்கு வெளிப்படுத்தியது.
பிள்ளாய் இல்லது குழந்தாய், நீ பணிவோடு இரு என்று முதல் வாசகம் அழைத்தது. பணிவோடு இருக்க வேண்டுமென்றால் நமக்கு மிக முக்கியமானது துணிவு. துணிவு இல்லையேல் பணிவு இல்லை. எனவே துணிவுடன் நாம் இருந்தால் தான் பணிவுடன் இருக்க முடியும். அந்த பணிவோடு இருந்தால் வாழ்வில் அனைத்தும் வளமாய் நடக்கும் என்பது இந்த முதல் வாசகத்தின் அழைப்பு. இதை தொடர்ந்து நாம் படித்தோம். நற்செய்தியிலும் தன்னை தான் தாழ்த்துகிறவர் உயர்த்தப்படுவார், உயர்த்துகிறவர் தாழ்த்தப்படுவார் என்று சொல்லப்பட்டது. தன்னை தாழ்த்துகிறவரை இறைவன் உயர்த்துகிறார் என்பது உண்மை. தன்னைத்தானே உயர்த்தி கொண்டிருப்போருக்கு இறைவன் கொடுக்கும் ஒரு எச்சரிக்கை. உபேதியா புத்தகத்தில் முதலதிகாரம் நான்காம் வசனத்தில், நீ கழுகை போல உயர உயர பறந்தாலும், கழுகை போல உயர உயர பறந்தாலும், விண்மீன்கள் நடுவே உன் கூட்டை அமைத்தாலும். எங்கு நாம் வீடு கட்டுறோம்? விண்மீன்கள் நடுவே உன் கூட்டை நீ அமைத்தாலும், அவர் கூறுகின்றார், அங்கிருந்து உன்னை கீழே விழ செய்வேன். தன்னைத்தானே உயர்த்துகிறவர் தாழ்த்தப்படுவார் என்று உபேதியா புத்தகத்தில் இறைவன் கூறியிருக்கின்றார். நம்மை நாம் உயர்த்தி உயர்த்தி வைத்தாலும் இறைவனுக்கு தெரியும் நமக்கு உகந்த இடம் எது என்று நம்மை தாழ்த்தி விடுவார். இதற்கு மிக சிறந்த உதாரணங்களை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாவை நாம் முன்னுரையிலும் கேட்டோம். தன்னை அடிமை தன தளத்திற்கு தாழ்த்தினார். நான் உன் அடிமை என்றாள். இயேசுவும் தம்மை தாழ்த்தினார். மரியா இறைவனின் தாயாக உயர்த்தப்பட்டார். இயேசு பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து பதினொன்று வரை உள்ள வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். கடவுள் தன்மையில் இருந்த அவர் அந்த நிலையை பற்றி கொண்டிராமல் தன்னையே தாழ்த்தினார். மனித உருவுக்கு தன்னையே தாழ்த்தினார். அதுவும் சிலுவை சாவு மட்டும் தன்னையே தாழ்த்தினார். தன்னையே தாழ்த்திய இயேசுவை தந்தையாம் இறைவன் அனைத்துலக அரசராக உயர்த்தினார். அனைத்திற்கும் மேலாக ஆண்டவர் என்ற நிலைக்கு அவரை உயர்த்தினார் என்று நாம் பார்க்கின்றோம். மகாத்மா காந்தி வாழ்வில் ஒரு நடந்த ஒரு நிகழ்வு. அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த போது நமக்கு தெரியும், அவர் வாழ்ந்த காலத்தில் கருப்பின மக்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இடையே பெரிய பிளவு. வெள்ளையர்கள் கருப்பின மக்களை அடிமைகளாகத்தான் நடத்தினார்கள். இந்த நாளில் ஒரு முறை காந்தி அவர்கள் சாலையோரத்தில் காலார நடந்து கொண்டிருந்தார். அவர் நடந்து கொண்டிருந்த பாதையில் அருகில் இருந்த ஒரு காவலர், போலீஸ், அந்த காந்தியை காலால் எட்டி உதைத்தார். உதை வாங்கிய காந்தி அந்த பக்கம் போய் விழுந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர், அவரும் வெள்ளையன், இருப்பினும் அவன் காந்தியிடம் வந்து, காந்தி, நான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன், அவன் உதைத்ததற்கு நான் சாட்சி, நீ போய் கோர்ட்டில் அவன் மேல் கேஸ் போட்டால் நான் சாட்சியம் சொல்வேன் என்றார். அதற்கு காந்தி, தேவையில்லை, நான் கோர்ட்டிற்கு போக மாட்டேன், இந்த நாட்டில் ஏழை எளியவர்களுக்கு இப்படித்தானே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நான் ஒன்றும் கேஸ் போட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அந்த நபர் உதைத்த காவலரை பார்த்து, நீ மன்னிப்பு கேட்க வேண்டும் காந்தியிடம் என்றான். சரி, மன்னிப்பு கேட்டு விடுகின்றேன் என்று அவர் சொன்ன போது காந்தி, மன்னிப்பும் தேவையில்லை என்றார். ஏன் என்று கேட்டதற்கு, நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன். தாழ்ச்சி எங்கு இருக்கிறதோ அங்கிருந்து ஊற்றெடுத்து பிறக்கும் பல நற்குணங்கள். தாழ்ச்சி இருக்கும் இடத்தில் தானாக ஊற்றெடுத்து ஒரு நாம் தேடி பிடிக்க தேவையில்லை. நாம் கோர்ட்டிற்கு சென்று கேசு போட்டால் அங்கு மன்னிப்பில்லை என்பது அர்த்தம். காந்தி மன்னித்து விட்டார். அதுதான் தாழ்ச்சியின் வெளிப்பாடு. அதுதான் அவரை பிற்காலத்தில் காந்திஜியாக, மகாத்மாவாக உயர்த்தியது. மற்றொரு நிகழ்வு, இது நடந்தது பிரிட்டிஷ் ஏர்வேஸ் என்று சொல்வார்களே, இங்கிலாந்து விமானத்தில். அந்த விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெள்ளை இன பெண்மணி தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சீட்டிற்கு வருகின்றார். அந்த இருக்கையில் வந்து நின்ற போது பக்கத்து இருக்கையில் ஒரு கருப்பின நபர் உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கடுங்கோபமிட் கொண்டு கண்ணில் அனல் பறக்க சுற்றி முற்றிலும் பார்த்து விமான பணிப்பெண்ணை அழைத்தார். விமான பண்பின் பணிப்பெண் அங்கு வந்தவுடன், எந்த இடத்தில் எனக்கு இருக்கை கொடுத்திருக்கிறீர்கள்? அருவருக்க தகாத நிலையில் இருக்கும் ஒரு கருப்பின அந்த நபர் பக்கத்தில் எனக்கு இருக்கையா என்று சத்தமிட்டு எனக்கு இடத்தை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று அவர் கடும் கோபத்துடன் சொல்லிவிட்டு அங்கு உட்கார்ந்திருந்த அந்த நபரை, கருப்பின நபரை கேவலமாக பார்த்தார். அவர் மட்டுமல்ல, அங்கிருந்த அனைவரும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வை கண்டார்கள். விமான பணிப்பெண் அவரை பார்த்து, கவலைப்படாதீர்கள், நல்லது நடக்கும். இருப்பினும் இன்று நமது விமானம் இருக்கை எதுவுமே இல்லாமல் நிறைந்து விட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. இருப்பினும் நல்ல செய்தியை நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சென்றார். சென்று இவருடைய தலைவரிடம் சென்று பேசிய போது எங்குமே இடமில்லை, எக்கானமி பகுதியிலும் இடமில்லை, வேறு எங்குமே இடமில்லை. ஒரே ஒரு இடம் அந்த முதல் வகுப்பில் இருக்கிறது, அதை நான் கொடுக்க இயலாது. ஏனென்றால் இந்த விமானத்தின் கேப்டனுக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை உண்டு, அவர்தான் கொடுப்பார், அது மிக முக்கியமான நபர்களுக்கு மட்டும்தான் என்று சொன்னபோது அதை விமான கேப்டனிடம் போய் சொல்ல, இத்தகைய சூழலில் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் அதை கொடுத்து விடலாம் என்று சொல்லிவிட்டார். எனவே விமான பணிப்பெண் இந்த பெண்மணியிடம் வந்து, எந்த இடமும் இல்லை, இருப்பினும் கேப்டனின் உத்தரவால் நமக்கு ஒரு இடம் கிடைத்திருக்கின்றது, அது முதல் வகுப்பில் முதன்மையான இடத்தில் என்று. அப்போது அந்த விமான பணிப்பெண் அங்கு உட்கார்ந்திருந்த அந்த கருப்பின நபரை பார்த்து, நண்பரே, நீங்கள் எழுந்து வாருங்கள், உமக்குரிய பொருட்களை எல்லாம் எடுத்து வாருங்கள், உங்களுக்கு வேறொரு இடம் என்று அவரை கூப்பிட்டு கொண்டு போய் முதல்வருக்கின் முதன்மையான ஒரு இருக்கையில் அமர செய்தார். இந்த பெண்மணி பார்த்தார், இவருக்குத்தான் கிடைக்கும் என்று. ஆனால் கிடைத்ததோ அந்த நபருக்கு. அதை பார்த்து அங்கு அமர்ந்திருந்த அனைவரும் எழுந்து அந்த கருப்பின நபருக்கு கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவரை போற்றினார்களாம். தன்னை தானே தாழ்த்துகிறவர் உயர்த்தப்படுவார் என்பது உண்மை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்று சற்று சிந்திப்போம். ஒரு தாத்தா பேரனிடம் ஒரு உதாரணத்தை சொல்லி நல்ல ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று பேரனிடம் சொன்னார். பேரா, ஒரு மனிதனுடைய உள்ளும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது என்றார். என்ன தாத்தா, சண்டை நடந்து கொண்டு இருக்கிறதா? ஆம், ஒரு ஒருத்தர் உள்ளும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. யார் யாருக்கு என்று கேட்டார். தாத்தா சொன்னார், ஒவ்வொருவர் மனிதனுடைய உள்ளும் இரண்டு ஓநாய்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன என்றார். இரண்டு ஓநாய்களா? யார் அந்த, எது அது என்று கேட்டார். அதற்கு தாத்தா சொன்னார், முதல் ஓநாய் அது தீயது, இரண்டாவது ஓநாய் அது நல்லது. எனவே இரண்டு ஓநாய்களும் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கின்றன என்றார். இந்த முதல் ஓநாய் இருக்கிறது, அது தீயது.
அந்த தீயதுடைய குணநலன்கள் எல்லாம் என்ன தெரியுமா என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலிட்டார். அந்த பட்டியலை நானும் உங்களுக்கு சொல்கின்றேன். அவர் சொன்னார், அந்த தீயது என்று அழைக்கப்படும் ஓநாய்க்கு இருக்கும் குணங்கள் பல, அதில் சில நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லி, முதலில் கோபம். கோபம் என்ற குணம் அந்த ஓநாய்க்கு உண்டு. அன்பார்ந்தவர்களே, கோபம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. ஆனால் கோபம் என்று அளவோடு இல்லை, அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில், உன்னுடைய கோபம் பொழுது சாய்வதற்குள் தணியட்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இல்லை என்றால் இரவு முழுவதும் கோபத்தை நீ வைத்துக் கொண்டிருந்தால் அது குட்டி போடும். உன் கோபத்தை அது பெரிதாக்க உன்னை மோசமாக்கிவிடும். கோபம் உன் தூக்கத்தை கெடுக்கும். உன் தூக்கத்தை கெடுத்த அந்த நிலையில் உன்னுடைய புத்தி சரியாக வேலை செய்யாது. எனக்கு தூக்கம் தூக்கம் வரவில்லை, இதற்கு கோபம்தான் காரணம், ஏன் இந்த கோபம், அவனால் தான் என்று நினைத்து எதை எதையோ நினைத்து காலையில் எழுந்தவுடன் அவனுக்கு நான் பாடம் கற்பிக்கின்றேன் என்று தீட்டப்பட்ட கத்தியை கையில் எடுத்து ஓட்டம் பிடித்து அவனிடம் சென்று கழுத்தை வெட்டிவிட்டு தான் அவன் கோபம் தணியும் என்று அவன் நினைக்கின்றான். எனவே தான் பவுல் கூறுகின்றார், பொழுது சாய்வதற்குள் உங்கள் கோபம் தணியட்டும் என்று. நம் கோபம் எப்படி இருக்கின்றது? நம்மிடம் இருக்கும் கோபம் சில நேர சிலருக்கு அதிகமாகவே உண்டு, மூக்குக்கு முன்னாலே உண்டு. அதனால் தான் அது முன்கோபம் என்று சொல்லுகிறார்கள். எதற்கெடுத்தாலும் கோபம்தான். அவருடைய வாயில் கோபத்தோடு தான் வார்த்தை வரும். மனைவி கேட்டால் கோபத்தோடு, பையன் கேட்டால் கோபத்தோடு. ஏன் கோபம் கொள்றீங்க? அதற்கும் கோபத்தோடு தான் பதில் கிடைக்கும். எனவே கோபம் அது ஒரு ஓநாயின் குணம், தீயது தீய ஓநாயின் குணம். பொறாமை. பொறாமை என்பதை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. பொறாமை பல தீய குணங்களுக்கு அடிப்படை. எங்கு பொறாமை இருக்கின்றதோ அங்கு பல்வேறு தீய குணங்களை நம்மில் விளைவிக்கும். ஏன் பொறாமை கொள்கின்றோம்? பிறரை பார்த்து அவர் நல்ல பெயர் வாங்கிவிட்டால் பொறாமை. பிறர் நன்றாக படித்து விட்டால் பொறாமை. எதற்காக பொறாமைப்படுகின்றோம் என்று அவரவர்கள் எண்ணிக்கொள்ளலாம். இந்த பொறாமை ஒருவரை வேற தீய செயல்கள் செய்ய தூண்டுகின்றது. அந்த பொறாமை இந்த ஓநாய்க்கு உரிய ஒரு சிறந்த குணம். சோகம், வருத்தம். சில பேர் எப்போதுமே சோகமாகத்தான் இருப்பார்கள்.
அவர்கள் எப்போதுமே சோகம் உணர்த்த என்ன நடந்தாலும் அவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இருக்காது. நீ காலையிலிருந்து மாலை வரை அவர் சிரிக்க முயற்சி செய்தால் கண்டிப்பாக சிரிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சோகத்தூரில் பிறந்தவர்கள். சோகம்தான் அவருடைய முகத்தில் எப்போதுமே சோகம்தான் இருக்கும். அதனால் அவரிடம் வருத்தம் தான், எப்போதுமே வருத்தம். எதை கேட்டாலும் வருத்தத்தோடு தான் சொல்வாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் கூட சாப்பாட்டு சாப்பிட்டு விட்டேன் என்று வருத்தத்தோடு தான் சொல்லுவார்கள். எல்லாம் வருத்தம் நிறைந்த வார்த்தையில் தான் அவருடைய வாழ்க்கையில் வரும். ஆணவம். ஆணவம் என்பது நல்ல குணம் அல்ல, அனைவருக்கும் தெரியும். அதுதான் நம்மை உயர்த்தும் என்று நாம் ஆணவத்தில் செயல்படுகின்றோம். ஆனால் அடியோடு நம் வாழ்வில் அனைத்தையும் இழந்து விடுகின்றோம் என்பது உண்மை. நம் வாழ்வில் ஆசை, ஆசை நல்லது, பேராசை தீயது. நம் தேவைக்கு அதிகமாக நினைப்பது, இல்லாததை எண்ணி நம்மை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவது பேராசை. பேராசை நம்மை பெரு அழிவுக்குத்தானே அழித்து அழைத்து செல்லும் பேராசை. சுய பரிதாபம். சில பேர் சொல்லுவாங்க சுய பரிதாபம் என்று சொன்னா தன் இரக்கம் என்ற வார்த்தையும் உண்டு. தன்னைத்தானே த ஒரு பரிதாபத்தோடு பார்ப்பது, எப்ப பார்த்தாலும் பரிதாபத்தோடு பார்ப்பது, புலம்பிக் கொண்டே இருப்பது. அவருடைய வாழ்வு புல்லா புலம்பலாகமாகவே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரே புலம்பல் தான். மகிழ்வோடு நிறைவான வார்த்தைகள் அவருக்கு வராது. அனைத்தும் இருக்கும், அப்போதும் கூட அவருடைய வாழ்க்கையின் வார்த்தைகள் புலம்பல் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். பாவ குற்ற உணர்வு. சில நேரங்களில் நாம் கில்ட் ஃபீலிங் என்று சொல்லுகின்றோம். எப்போ பார்த்தாலும் கில்ட் ஃபீலிங், அது எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு அது மாதிரி வந்துட்டு இருக்கும். நாம் இதை தவறு செஞ்சிட்டோமா, தவறு செஞ்சிட்டோமா, செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம் அந்த மாதிரி நினைத்து கொண்டு இருப்பார்கள். அது ஒருவரை தாழ்த்தும், ஒருவரை உயர்த்தாது. ஏனென்றால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அது தடுப்பு தடுப்பாக அது நிற்கும். ஏனென்றால் குற்ற உணர்வு, பாவ குற்ற உணர்வு உள்ளவர்கள் தைரியத்தோடு அடுத்த செயலை செய்ய மாட்டார்கள். அவர்கள் தத்தளிப்பார்கள், தடுமாறுவார்கள். எனவே பாவ குற்ற உணர்வு அவர்களுக்கு உண்டு. மனக்கசப்பு. மனக்கசப்பு எதை உருவாக்கும்? ஆத்திரத்தை உருவாக்கும். மனக்கசப்பு. தாழ்வு மனப்பான்மை, அதுவும் தவறு. உயர்வு மனப்பான்மை, அதுவும் தவறு. இப்படி சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். பல்வேறு ஒரு நன்மை செய்வதற்கு நல்ல மனது அவரிடம் இருக்காது.
இதுதான் நம் உள் இருக்கும் அந்த ஒரு ஓநாயின், தீய ஓநாயின் குணங்கள் என்றார் தாத்தா. இரண்டாவது ஓநாய், அது நல்ல ஓநாய், அது நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கும் என்று நமக்கு தெரிந்தவாறு மகிழ்ச்சி. அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியா இருப்பார். எத்தனை துன்பம் இருந்தாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏனென்றால் உள்ளத்தில் தூய்மை, முகத்தில் மகிழ்ச்சி, என்றுமே அவர்கள் நன்றாகவே இருப்பார்கள். அன்பு, அமைதி அவர்களிடம் குடிக்கொள்ளும். ஏனென்றால் நல்லதையே நினைப்பார்கள், மகிழ்ச்சியோடு இருப்பார்கள், அமைதியோடு பேசுவார்கள், அவர்கள் அன்போடு செயல்படுவார்கள். அவர்களிடம் நம்பிக்கை இருக்கும், சாந்தம் இருக்கும். சாந்தம் என்றால் என்ன? சாந்தம் என்றால் அமைதியான மனநிலை. இயேசு மத்தேயு எழுதின செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு கூறுகின்றார். அங்கு சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்கும், தாழ்ச்சி இருக்கும், இரக்கம் இருக்கும். அவர்கள் எப்போதுமே இரக்கத்தோடு இருப்பார்கள். தன் இரக்கம் அல்ல, பிறர் மீது கொண்டிருக்கும் இரக்கம். அவர்களுக்கு எதையாவது செய்ய வேண்டுமே, அவர்களோடு அவர்கள் இரக்கம் கொள்வார்கள். ஆம், உணர்வு பூர்வமாக பங்கேற்பார்கள். மற்றவருடைய துன்பத்தில் அவர்களும் துன்பத்தில் பங்கேற்பார்கள், அவருடைய மகிழ்ச்சியில் அவர்களும் மகிழ்ச்சியில் பங்கேற்பார்கள். அதுதான் உணர்வு பூர்வமான பங்கேற்பு. அத்தகைய பங்கேற்பு அதான் நல் உணர்வு என்று சொல்லுகின்றோம். நல்ல உணர்வுடன் நாம் வாழ்ந்தால் அந்த மாதிரி பங்கேற்பு நடைபெறும். இவ்வாறு நாம் பலவற்றை சொல்லலாம். தாராள குணம் இன்றைய நற்செய்தியில் பிறர் உங்களுக்கு திரும்பி செய்வார்கள் என்று நீங்கள் செய்ய வேண்டாம். ஆனால் யாருக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கள், எதிர்பார்ப்பு பிரதிபலனை எதிர்பாராமல் என்று கூறுகின்றார். நாம் கண்டிப்பாக திருப்பி கொடுத்து விடுவார் வட்டியோடு என்று பிறருக்கு கடன் கொடுத்தால் அதுவல்ல தாராள செயல். தாராள செயல் அல்லது அற செயல் என்பது பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நாம் செய்யும் ஒரு செயல். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு சொல்லிக் கொண்டிருந்தார் தாத்தா. பேரன் கேட்டான், ரெண்டு பேரும் சண்டை போடுகிறார்களே, யார் வெற்றி பெறுவார்கள்? யார் வெற்றி பெறுவார்கள்? பல நேரங்களில் தீயது வெற்றி பெறுகின்றது, வெகு சில நேரங்களிலே நல்லது வெற்றி பெறுகின்றது என்று நாம் பார்க்கின்றோம். தாத்தா சொன்னார், யார் வெற்றி பெறுவார்கள் என்றால், யாருக்கு நீ உணவு கொடுக்கின்றாயோ, எந்த ஓநாய்க்கு உணவு கொடுக்கின்றாயோ அந்த ஓநாய் வெற்றி பெறும்.
நான் ஓனாய் என்று உதாரணத்திற்காக தான் சொன்னேன், தாத்தா என்பதையும் ஒரு உதாரணத்திற்காக தான் சொன்னேன். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தை உணர்த்துவது இதுதான். நாம் நல்லவற்றிற்கு எருவிட்டு உணவிட்டால் அது நல்லது வளரும். தீயவற்றையே நாம் நினைத்து தீயவற்றிற்கு எருவிட்டு உரமிட்டு அங்கு தண்ணீர் பாய்ச்சினால் தீயவை தான் வளர்ந்து கொண்டிருக்கும். அன்னை மரியா நல்லவற்றையே வளர்த்தாள். எனவேதான் அவர் இறைவனின் தாய், நம் அனைவரின் தாய் என்று இருக்கின்றார். நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம், எந்த ஓநாய்க்கு நாம் உணவு கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? தீயவற்றிற்கா நல்லவற்றிற்கா? இறை வார்த்தை காட்டுவதெல்லாம் நல்லதைத்தான். ஆனால் தீயதும் உண்டு என்பது உண்மை. யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்திருக்கிறது என்ன? சாத்தான். பேதுரு கூறுகின்றார் தன்னுடைய திருமுகத்தில், காத்திருக்கின்றது தீய சக்தி காத்திருக்கின்றது. எந்த ரூபத்தில் காத்திருக்கிறது? ஏதேதோ ரூபத்தில் காத்திருக்கின்றது. இப்போது எல்லாரும் சொல்வார்கள், கையில் இருக்கும் கைபேசி அல்லது தொலைவில் இருக்கும் தொலைபேசி அல்லது தொலைக்காட்சி, இதன் வழியாகத்தான் காத்திருக்கிறது நம்மை விழுங்கலாம் என்று. இளைய பருவத்திற்கு ஏற்ற இனிய வழிகளை எடுத்து சொல்லி கவரலாம் என்று கருத்தை தன் பயக்கம் இழுக்கும் தீய சக்தி எதுவென்றாலும் இருக்கலாம். ஒருவேளை கைபேசியும் அலைபேசியும் தொலைக்காட்சியும் இருக்கலாம், அல்லது தீய நண்பர்கள், தீய பழக்கங்கள், அல்லது தங்களுடைய கடமையை சரிவர செய்யாத பெற்றோர்கள். அவர்கள் நல்லவற்றை விதைத்தால் நல்லவை விதையும். குழந்தைகள் மனதில் நல்லவற்றை விதைத்திருந்தால் எதை விதைப்போமோ அதைத்தான் அறுப்போம். நாம் அவரை விதைத்தால் துவரை விளையாது. நாம் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் அறுப்போம். பல நேரங்களில் பெற்றோர்கள் தக்க நேரத்தில் விதைப்பதில்லை. அது கரடு முரடான வயதில் விதைக்க விரும்பி அது முடிவதில்லை. ஏனென்றால் ஏற்கும் உள்ளம் இளைய பருவம் அல்ல, குழந்தை உருவம். அந்த பருவத்தில் நாம் விதைத்தால் தான் அதை ஏற்கும். இளைய பருவத்திலே நாம் விதைக்கும் முன்பே பலவற்றை விதைத்து விட்டார்கள் பலர். அது தீயவையாக இருக்கலாம். எனவே நாம் எதை எதற்கு உணவு ஊட்டுகின்றோம், எதை விதைக்கின்றோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். நாம் தாழ்ச்சியோடு வாழும்போது நல்ல குணங்கள் நம்மில் வளரும். இந்த காலத்தில் அது இல்லை. பல இல்லங்களில் நாம் பார்க்கின்றோம், இரண்டு குழந்தைகள், அண்ணன் தம்பி, ரெண்டு வயசு தான் வித்தியாசம். அவர்களுக்குள்ள எத்தனை சண்டை! எந்த ஒரு நிலையிலும் அவர்களுக்கு ஒப்புரவு இல்லை, எதை எடுத்தாலும் சண்டை போடுகிறார்கள். அப்படி பெற்றோர்கள் உனக்கு தனி உனக்கு தனி என்று எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து விட்டு சண்டையைத்தான் மூட்டி விடுகின்றோம். அந்த குழந்தைகள் மத்தியிலே அன்பு உறவை வளர்க்க நாம் விதைத்தால் அவர்கள் அன்போடு உறவில் வளர்வார்கள். பிறருக்கு ஒரு முன் மாதிரியாக இருப்பார்கள். இன்றைய குடும்பங்களில் நாம் செல்லம் காட்டி வேண்டியதை பெற்று கொடுத்து கொண்டே இருக்கும் வேளையில் செல்லும் வழியை கற்பிக்காமல் இருப்பதால் அவர்கள் செல்லும் வழியே தவறான வழியாக மாறிவிடுகின்றது என்பது உண்மை. அன்புக்குரியவர்களை, சிறிது நேரம் கண்களை மூடுவோம். நாம் இறை வார்த்தை காட்டும் இனிய பாதையில் நடக்க முயலுகின்றோமா? அதுதான் நாம் நல்லது எனும் ஓநாய்க்கு உணவிடுவது. அல்லது இவ்வுலகின் போக்கில் நம்மை ஈர்ந்து இழுக்கும் கவர்ச்சியின் வழியில் சென்றால் தீயதற்கு உணவிடுகின்றோம் என்பது பொருள். அன்னையை பின்பற்றினால் அன்னைக்குரிய பிள்ளைகளாக வாழ்வோம். அன்னையிடம் இருக்கும் அந்த அன்பு, இரக்கம், தாழ்ச்சி, பிறரோடு பகிர்தல், பிறர் நல சேவையில் ஈடுபடுதல், இவைகளையெல்லாம் நாம் வளர்த்தால் நாம் அன்னைக்கு ஏற்ற பிள்ளைகள், அன்னைக்கேற்ற பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோமா என்று சற்று சிந்திப்போம். வல்லமை மிக்க வடவல்ல வடவெள்ளி அன்னை அனுதினமும் இதைத்தான் உணர்த்தி கொண்டிருக்கின்றார். என்னோடு நீ வா, என்னைப் போல நீ இரு, உனக்கு வேண்டியதெல்லாம் இறைவன் அருள்வார் என்று நமக்கு ஆறுதல் அளிக்கின்றார். அவருடைய அழைப்பை ஏற்று அவரோடு நாம் நடப்போம்.